வணக்கம் உறவுகளே. சிந்தனைக் கதைகள். ஒரு பெரிய ஆலமரத்திற்கு அடியில் கண் பார்வையற்ற துறவி ஒருவர் அமர்ந்திருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒருவர், ஏ கிழவா, யாராவது இந்த வழியாக சென்றார்களா என்று மரியாதையின்றி அதிகாரத்துடன் கேட்டார். அதற்கு அந்த துறவி, அப்படி யாரும் சென்றதாக தெரியவில்லை என்று சொன்னார். சிறிது நேரம் கழித்து மற்றொருவர் வந்து, ஐயா, இதற்கு முன் யாராவது சென்றார்களா என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி, ஆம், சற்று முன்பு இதே கேள்வியை கேட்டு ஒருவர் சென்றார் என்றார். மீண்டும் சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் வந்தார். அவரும் துறவியிடம், வணங்குகிறேன் துறவியாரே, இதற்கு முன் இந்த வழியாக யாராவது செல்லும் சத்தம் கேட்டதா என்று பணிவுடன் கேட்டார். உடனே துறவி, மன்னரே வணக்கம். இந்த வழியாக முதலில் ஒரு வீரன் சென்றான், அடுத்ததாக ஒரு அமைச்சர் சென்றார். இருவருமே நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டு சென்றனர் என்று சொன்னார். அப்போது ஆச்சரியத்துடன் மன்னர், துறவியாரே, உங்களுக்குத்தான் கண் பார்வை இல்லையே, பின்னர் எப்படி முதலில் வீரனும் அடுத்ததாக அமைச்சரும் என்று சரியாக சொன்னீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி, இதை அறிவதற்கு பார்வை தேவையில்லை, அவரவர் பேசுவதை வைத்தே அவர் யார், அவர் தகுதி என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி, முதலில் வந்தவன் சற்றும் மரியாதையின்றியும் அடுத்து வந்தவரின் பேச்சில் அதிகாரமும் உங்களது பேச்சில் பணிவும் தென்பட்டது என்று பொறுமையாக விளக்கம் கூறினார் துறவி. நன்றி.